Hello fam, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையம். ஈஷா யோகா மையம், ஆதியோகி சிலை, சத்குரு இதை பற்றியெல்லாம் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருமே நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பாசிட்டிவான விஷயங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். சேம் டைம் விமர்சனங்களும் நிறையவே இந்த இடம் பற்றி வந்திருக்கு. அந்த இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம நேராக விசிட் பண்ணி அப்படி என்ன தான் உள்ளே நடக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். ஈஷாக்கு போகிற வழியே பார்த்திங்கன்னா அந்த இயற்கையோடு ஒன்றிணைஞ்ச மாதிரியான காட்சிகள் இப்படி தான் போகிற வழி ஃபுல்லாகவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போது நாங்கள் ஈஷா யோகா மையம் வந்துட்டோம். நம்மளோட ரைட் சைட் பார்த்திங்கன்னா அந்த பாம்போட வடிவம் தெரியுது இல்லையா, அதுக்குள்ளே நம்ம ஃபோன் கொண்டு போகிறதுக்கு அலவுட் கிடையாது. ஜென்ரல் பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட சில இடங்களுக்குள்ளே தான் நாங்கள் உள்ளே ஃபோன் யூஸ் பண்ண முடியும். இதுக்குள்ளே ஒர்க் பண்ணுற எல்லாருமே வெளிநாட்டாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், இவங்க எல்லாருமே வாலண்டியராக தான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஃபேம். இவர் தான் நம்ம ஆதியோகி. நூற்றி பன்னிரெண்டு அடி உயரம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான சிலை. இந்த வெள்ளியங்கிரி மலைகளுக்கு இடையில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் ஃபேம் இந்த ஈஷா யோகா மையம். இங்கே என்ன செய்வாங்கன்னா பிளாக் கலரில் குட்டியாக ஒரு துணி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் நம்மளோட வேண்டுதலை எழுதி நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த ஆகி ஆதி யோகி சிலைக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த வேலில் நாங்கள் கட்டி வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் எல்லாம் உள்ள க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி ஆதியோகி சிலையை பார்த்து தரிசனம் முடித்ததுக்கு பிறகு நம்மளை உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய தியானலிங்கம், லிங்க பைரவி இந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்க்குறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய மாட்டு வண்டியில் நம்மளை இந்த மாதிரி அழகாக ஒரு ஜேர்னி கூட்டிகிட்டு போவாங்க. இதுக்காக ஒரு ஆளுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. போகிற வழி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி இயற்கை விவசாயம் இந்த இதை பேஸ் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் உள்ளுக்கு செய்திருப்பாங்க. அதோட என்வாயன்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சைலண்ட்டாக, ரொம்ப க்ளீனாக, அந்த ஒரு தியான நிலைக்கு நம்மளை கொண்டு போகிற மாதிரியான ஒரு சூழல் தான் உள்ளே ஃபுல்லாகவே க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஈஷாக்குள்ளே நம்ம ஒரு ஜென்ரல் பப்ளிக்காக போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த பாயிண்ட் வரைக்கும் தான் ஃபேம் நமக்கு ஃபோன் அலவுட் பண்ணுவாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா லொக்கர் ரூம் இருக்குது, ஃப்ரீ தான். அங்கே நம்மளோட ஃபோன், கேமரா இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு முதல்ல நாங்கள் வரும்போது என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய சர்ப்பம் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதுதான் சர்ப்ப வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபேம். அதுக்குள்ளே தான் தியானலிங்கம், லிங்க பைரவி, அப்புறம் சம்ஸ்கிருத் ஸ்கூல், சூரியகுண்ட், சந்திரகுண்ட் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் என்னென்னா அதுக்குள்ளே நமக்கு ஃபோன் அலவுட் கிடையாது. உள்ளே போகிறதுக்கு முன்னாலேயே இந்த மாதிரியான ஷாப்ஸ் எல்லாம் வெளியில் இருக்குது. நமக்கு ஏதாவது வேணும் அப்படி சொன்னால் நம்ம வாங்கி குடிச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம உள்ளே போகலாம்.
ஒரு நட்சத்திரம் இருந்தாலும் சரி, சூரியன் இருந்தாலும் சரி, சந்திரன் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம உடல் இருந்தாலும் சரி, இது எல்லாமே அதுல இருந்து வந்த ஒரு அங்கம் தானே.
இப்போது நம்ம உள்ளே போய் வெளியில் வந்தாச்சு ஃபேம். உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு குளிக்கிறதுக்காக சூரியகுண்ட், சந்திரகுண்ட் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற தியானலிங்கம் கிட்ட நம்மள ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி தியானம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே வேறு ஒரு உலகத்துக்குள்ளே போய் வெளியில் வர மாதிரியான ஒரு ஃபீல் தான். கண்டிப்பாக இதை நம்ம நேராக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும்தான் அதில் இருக்க ஃபீலை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும்.